சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்ன சாதாரணமான ஆள் என்று நீ நினைத்தாய்? நான் சொல்லும் விஷயத்தை எல்லாம் காதில் வாங்காமல் இருந்து கொண்டே இருக்கின்றாய். நான் சொல்லும் விஷயத்தை எப்பொழுதுதான் நீ காதில் வாங்குவாய்? காது இந்த முறையாவது வாங்க அலட்சியம் செய்யாதே. அவ்வளவுதான். நான் செல்வேன், உன்னை விட்டு நான் செல் செல்வேன். புரிந்து கொள். நான் ஏதாவது ஒரு விஷயம் சொன்னேன் என்றால் அதற்கு பின்பு ஆயிரம் காரணங்கள் இருக்கும் என்பதை புரிந்து கொள். அந்த ஆயிரம் காரணங்களையும் சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லதை நான் தான் சொல்ல முடியும். ஒரு கெட்டது நடக்கப் போகிறது என்றால் அந்த கெட்டதை தான் சொல்ல முடியுமே தவிர இருக்கும் அனைத்தையும் அனைத்து விஷயங்களையும் சொல்ல முடியாது. நான் சொல்வதை புரிந்து கொண்டு எந்த அளவு அமைதியாக இருக்கின்றாயோ அந்த அளவு உன் வாழ்க்கையில் தெளிவு கிடைக்கும். நீ எதுவாக இருந்தாலும் யோசித்துத்தான் செய்கிறாய். ஆனால் யோசிப்பது எப்படி தெரியுமா? அவசரத்துடன். அவசரப்படாதே. ஏதாவது ஒரு இடத்தில் பேச வேண்டும் என்று நினைத்தால் பொறுமையாக நிதானித்து அந்த இடத்தில் பேசலாமா வேண்டாமா என்று முடிவு செய்த பிறகு பேசு. புரிகிறதா? வாழ்க்கை என்பது சிறியதுதான், நேரம் என்பது வேகமாக ஓடிக்கொண்டே இருக்கும். அதனால் தேவையில்லாத விஷயத்தை எல்லாம் யோசித்து யோசித்து தேவையில்லாத எல்லாம் கவலைப்படாதே. கவலைப்பட்ட வாழ்க்கையில் இருக்கும் சின்ன சின்ன சந்தோஷங்களை இழந்து விடாதே. நீ தெளிவாகவும் நம்பிக்கையாகவும் எப்பொழுதும் சந்தோஷமாக இருந்தால்தான் உன் வாழ்க்கையில் இன்பங்கள் வருவது, நல்லது நடக்கப் போவதும் உன்னுடைய கண்ணுக்கு நிச்சயமாகவே தெரியும். வாழ்க்கையில் எதையும் நினைத்து கவலைப்படாமல் உன்னுடைய ஆசைகள் என்னவோ அதன் மீது மட்டும் கவனத்தை செலுத்து. உன்னுடைய அனைத்திற்கும் பதிலாக நான் இருப்பேன். ஒரு விஷயம் செய்கிறோம் என்றால் அதற்கு நிறைய தடைகள் வரும், தடுமாற்றங்கள் வரும், ஏமாற்றங்கள் வரும். ஆனால் அதிலிருந்து நாம் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் உண்மை. ஒரு தோல்வி என்பது எதற்கு வருகிறது சொல்? அதற்கு முன்னால் நிறைய நாம் கற்றுக்கொள்வோம் என்று தான் வருகிறது. புரிகிறதா? எதுவுமே நமக்கு தேவையில்லாமல் நடப்பது கிடையாது. தோல்வியே நிரந்தரம் என்பதும் கிடையாது. வாழ்க்கையில் அனைத்துமே நிரந்தரம் என்பதும் கிடையாது. எல்லாமே வரும்போது அந்த மாதிரி தான். குழந்தையே, இந்த உலகத்திற்கு வரும்பொழுது என்ன கொண்டு வந்தோம்? எதுவுமே கிடையாது. நாம் இந்த உலகத்தில் வாழ்வதற்காகத்தான் நிறைய விஷயங்களை சேர்த்து கொள்கிறோம். இப்பொழுதும் உன் வாழ்க்கையின் தோல்விகள் இருக்கிறது என்பதற்காக தோல்வியே நிரந்தரமாகி உன் வாழ்க்கையை கஷ்டப்படுத்திவிடும் என்று நினைக்காதே. இந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வருவாய். ஆனால் அதற்கு சுதாரிப்பாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் அவசரப்பட்டு கண்ணீரை சிந்துவதை விட நிதானமாக இருந்து வாழ்க்கையில் இரு. நீ எல்லா விஷயத்தையும் சாதிக்கலாம். நிதானத்துடன் அனைத்தும் உன்னை தேடி தாராளமாக வரும். எப்பொழுதும் உன் கூடவே நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.